அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் ரேஷ்மா பானு. இரண்டு நாள் கழித்து எனக்கு திருமணம். இந்த திருமணம் முழுக்க முழுக்க பெற்றோர்களால் விருப்பப்பட்டு நடைபெறப் போகிறது. அதற்கு காரணம், நான் அதிகமாக வீட்டை விட்டு வெளியே எங்கும் சென்றதில்லை. வெளி உலகத்தில் உள்ளவர்கள் எப்படி நடந்து கொள்வார்கள் என்று கூட எனக்கு தெரியாது. அம்மா என்னிடம் பலமுறை சொல்லி கேட்டிருக்கிறேன், வெளியில் உள்ளவர்களெல்லாம் மோசமானவர்கள் என்று. நான் மிகவும் பயந்த சுவாபம் உடையவள். எனக்கு தைரியம் என்பது குறைவாகவே இருந்தது. அதற்கு காரணம், சிறு வயதிலிருந்து வெளியாட்களிடம் அதிகமாக பேசியது கிடையாது. எனது அம்மாதான் எப்போதாவது கூறிக்கொண்டிருப்பார், மாமியார் வீட்டில் சென்று எப்படி வாழப்போகிறியோ என்று. இரண்டு நாள் கழித்து நடைபெறப் போகும் திருமணத்தை நினைத்தும் கவலையாக இருந்தது. திருமணத்திற்கு பிறகு வரப்போகும் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று. ஆனால் எனது பெற்றோர்களின் மீது நம்பிக்கை இருந்தது. எதுவாக இருந்தாலும் எனது பெற்றோர்கள் எனக்கு நல்லதை மட்டுமே செய்வார்கள் என்று. கடைசியில் திருமணம் நாளும் வந்தது. எனது அப்பாவும் அம்மாவும் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தனர். எனது அப்பாவிற்கு சில நாட்களாக உடல்நிலை சரியில்லாமலும் இருந்தது. இருந்தாலும் திருமணத்தில் அனைத்து வேலைகளையுமே முன்னின்று கவனித்தும் கொண்டார். உறவினர்களை வரவேற்பதிலிருந்து உணவுகள் பரிமாறு வரை அனைத்தையுமே சுறுசுறுப்பாக செய்து கொண்டிருந்தார். எங்கள் வீட்டில் நடக்கும் முதல் திருமணம் என்னுடையதுதான். எனக்கு கீழ் இரண்டு சகோதரர்கள் உள்ளனர். அவர்கள் இப்பொழுதுதான் பள்ளியிலேயே படித்து வருகிறார்கள். அப்பா சில வருடங்களாக எனது திருமணத்திற்கு என்று தனியாக சேமித்தும் வைத்திருந்தார். எனது திருமணத்தை நடத்தி முடிப்பதை கடமையாகவும் கொண்டிருந்தார். கடைசி நேரத்தில் திருமணத்திற்கு பணப்பற்றாக்குறை ஏற்படவே தெரிந்தவர்களிடமும் கடனும் வாங்கியிருந்தார். இதனால் என்னுடைய கல்யாணத்திற்காக கடன்காரன் ஆகியும் விட்டார். எனக்கும் கவலையாக இருந்தது, என்னால் அப்பா கடன்காரர் ஆகிவிட்டாரே என்று. அதை திருப்பி செலுத்துவதற்கு அப்பா எவ்வளவு கஷ்டப்பட வேண்டும் என்பதும் எனக்கு தெரியும். அம்மாவும் அப்பாவும் தான் என்னை ஆறுதல் படுத்தி திருமணத்தை முடித்து மாமியார் வீட்டிற்கு நல்லபடியாக அனுப்பியும் வைத்தனர். மாமியார் வீட்டில் உள்ளவர்கள் அனைவருமே சந்தோஷமாக வரவேற்றனர். மாமியார் தனது உறவினர்களிடம் பூரிப்புடன் என்னை அறிமுகப்படுத்தி கொண்டிருந்தார். அதற்கு காரணம் என்னுடைய அழகு. ஒருவரில் சொல்ல வேண்டும் என்றால் படத்தில் நடிக்கும் கதாநாயகிகளை விட அழகில் சற்று கூடுதலாகவே இருந்தேன். இவ்வளவு சீக்கிரம் திருமணம் நடந்ததற்கும் அதுதான் காரணம். எங்கே இந்த அழகினால் எனக்கு ஆபத்து வந்து விடுமோ என அஞ்சிதான் பதினெட்டு வயதிலேயே திருமணத்தை முடித்து வைத்தனர் என் பெற்றோர்கள். முதலிரவுக்காக அனைத்தும் ஏற்பாடு செய்ய நானும் கணவருக்காக காத்திருந்தேன். சிறிது நேரத்திலேயே வந்த கணவரும் இவ்வளவு அழகா என ஆச்சரியப்பட்டும் போனார். இருவரும் வெகு நேரமாக பேசிக்கொண்டும் இருந்தோம். பிறகு கணவர் காதலையும் அன்பையும் பொழிய தொடங்கினார். அந்த இரவு முழுவதுமே சந்தோஷங்களை கொடுத்து கொண்டிருந்தார். இதனால் அவரின் மேலிருந்த பயம் விலகி காதலாக உருமாறி தொடங்கியது. நானும் கடவுளுக்கு நன்றி சொன்னேன், நல்ல அன்பான கணவரை கொடுத்ததற்கு. திருமணத்திற்கு பிறகு இரண்டு நாட்கள் வரை விருந்து உபசரணம் என அனைத்தும் சந்தோஷமாகவே சென்றது. மூன்றாவது நாள் எனது வயிற்று பகுதியிலிருந்து சிறிதாக வலி வர ஆரம்பித்தது. இது திருமணத்திற்கு சில நாட்களுக்கு முன்பிலிருந்தே வந்து கொண்டிருந்தது.
ஆனால் அப்பொழுதெல்லாம் மிக சிறிய வலியாக இருந்ததால் அதனை நான் கண்டு கொள்ளவில்லை. ஆனால் இந்த இரண்டு நாட்களில் கொஞ்சம் அதிகமாகவே வலி எடுக்க ஆரம்பித்தது. நானும் இது சாதாரணமான வலியாக தான் இருக்கும் என்றும் விட்டுவிட்டேன். திருமணம் முடிந்து மூன்று நாட்கள் கழித்து இன்றுதான் வரவேற்பும் வைத்திருந்தனர். வீடு உறவினர்களால் நிரம்பி வழிந்தது. எனது வீட்டைச் சேர்ந்தவர்களும் வந்திருந்தனர். அதோடு சேர்த்து எப்பொழுது வரும் வயிற்று வலியும் சேர்ந்தும் கொண்டது. நான் மிகவும் சிரமப்பட்டு போனேன். எனக்கு அடுத்தவர்களிடம் சொல்வதற்கும் பயமாக இருந்தது. எதனால் வயிறு வலி வந்தது என துருவி துருவி விசாரிப்பார்களே என்று. ஏனென்றால் அதன் காரணம் எனக்கே தெரியவில்லை. வயிற்று வலியின் காரணமாக தலையும் கை கால்களும் வலிக்க ஆரம்பித்தது. அதோடு உறவினர்களோடு பேசி சிரித்து கொண்டே இருப்பது எவ்வளவு கஷ்டம் என்பதை சொல்லி புரிய வைக்க முடியாது. ஒரு வழியாக அனைத்து சம்பிரதாயங்களும் முடிந்து மாமியார் என்னை ஓய்வெடுக்கும்படி அறைக்கு அனுப்பியும் வைத்தார். நானும் நிம்மதி பெருமூச்சு விட்டு அறையில் ஓய்வெடுக்க ஆரம்பித்தேன். இதனால் வயிற்று வலியும் சற்று குறைந்து காணப்பட்டது. அசதியின் காரணமாக சிறிது நேரத்திலேயே உறங்கி விட்டேன். எனது கணவர் எப்பொழுது வந்தார் என்பது கூட தெரியாமல் உறங்கி போனேன். அவரும் என்னை தொந்தரவு செய்யவில்லை. மறுநாள் வந்திருந்த உறவினர்கள் ஒருவர் பின் ஒருவராக செல்லத் தொடங்கினர். நெருக்கமான சில உறவினர்கள் மட்டுமே வீட்டில் இருந்தனர். புதிய மணப்பெண் என்பதால் அறைக்கு உணவை அனுப்பியும் வைத்தனர். நானும் தயாராகி உணவை உண்டுவிட்டு வெளியில் வந்து உறவினர்களோடு பேச அமர்ந்தேன். அப்பொழுதும் வயிறு வலி சிறிதாக இருந்து கொண்டேதான் இருந்தது. அதில் கணவரின் அத்தையும் இருந்தார். அவர்தான் என்னை வெகு நேரமாக உற்று பார்த்து கொண்டே இருந்தார். அவர் அப்படி பார்த்தது எனக்கே ஒரு மாதிரியாக தான் இருந்தது. வீட்டில் வேலை எதுவும் செய்ய அனுமதிக்கவில்லை. அனைவருமே மதிய உணவு செய்வதில் மூழ்கி இருந்தனர். நானும் என்ன செய்வதென்று புரியாமல் எனது அறைக்கு வந்து ஓய்வெடுக்க ஆரம்பித்தேன். காலை வரை சிறிதாக இருந்த வயிற்று வலியும் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாக தொடங்கியது. நானும் கடவுளிடம் வயிற்று வலி தீர வேண்டும் என வேண்டியும் கொண்டேன். ஆனால் நேர்மாறாக அதிகமாக தான் ஆகி கொண்டிருந்தது. வலியின் தாக்கத்தால் என்னையும் அறியாமல் வயிற்றை பிடித்து கொண்டு அழுது கொண்டிருந்தேன். சிறிது நேரத்திலேயே அறைக்குள் வந்த கணவரும் எனது நிலையை பார்த்து துடித்து போனார். உடனடியாக மருத்துவமனைக்கு வரும்படியும் வற்புறுத்தினார். நான் தான் ம மறுத்துவிட்டேன். எங்கே திருமணமான இரண்டு நாட்களிலேயே மருத்துவமனைக்கு சென்றால் வீட்டில் உள்ள உறவினர்கள் தவறாக நினைப்பார்களே என்று. பிறகு அவரிடம் வயிற்று வலிக்கு உண்டான மாத்திரையை மட்டும் வாங்கி வாருங்கள் என அனுப்பி வைக்க அவர் அவரும் சிறிது தூரத்தில் உள்ள மெடிக்கலில் இருந்து வாங்கியும் கொடுத்தார். அதை சாப்பிட்டவுடன் சிறிதாக வலியும் குறைந்து போல் உணர்ந்தேன். கணவரிடம் தெரிவிக்க அவரும் சமாதானமானார். பின்னர் இருவரும் பேசி இருந்துவிட்டு மதிய உணவிற்கு அழைக்கவே இருவரும் சாப்பிட அமர்ந்தோம். நான் அவ்வளவாக உணவு எடுத்துக் கொள்ளவில்லை. ஏதோ பெயருக்காக கொஞ்சம் எடுத்தும் கொண்டேன். வீட்டில் உள்ளவர்கள் தான் வற்புறுத்தி கொஞ்சம் அதிகமாகவே சாப்பிட வைத்தனர். அனைத்தும் முடிந்து நானும் கணவரும் அறைக்கு வந்து அமர சிறிது நேரத்திலேயே வயிற்று வலி மிக கடுமையாக வரத் தொடங்கியது. என்ன செய்வது என்று புரியாமல் கணவரின் கையை பிடித்து அழ ஆரம்பித்தேன். வலியால் என்னையும் அறியாமல் கத்தியும் விட்டேன். இதனால் வீட்டில் இருந்த உறவினர்களும் பதறி போய் என்னவென்று என் அறையில் வந்து பார்க்க நான் வலியால் துடித்து கொண்டிருப்பதை பார்த்து பதறி போனார்கள். உடனடியாக கணவரும் என்னை மருத்துவமனைக்கு அழைத்து சென்றார். அங்கிருந்த பெண் மருத்துவரும் என்னை பற்றி விசாரித்து வலி எங்கு உள்ளது என கேட்க ஆரம்பித்தார். நானும் வயிற்று பகுதியில் வலியுள்ள இடத்தை காண்பித்து கொண்டிருந்தேன். அவருக்கும் எதனால் வயி வலி உண்டானது என்பதை பற்றி தெரியவில்லை. சில மாத்திரைகளை எழுதி தருகிறேன், சரியாகிவிடும், இல்லையென்றால் மீண்டும் வாருங்கள் என மாத்திரைகளை எழுதி கொடுத்து வீட்டிற்கு அனுப்பியும் வைத்தார். வீட்டில் உள்ளவர்களும் என்னவென்று விசாரிக்க இது சாதாரணமான வயிற்று வலிதான் என கணவர் கூறிக்கொண்டிருந்தார். நானும் அன்று இரவு மாத்திரைகளை சாப்பிட சிறிது நேரத்திலேயே வலியும் குறைந்தும் போனது. கணவரிடம் தெரிவிக்க அவரும் நிம்மதி பெருமூச்சு விட்டார். இரண்டு நாட்கள் வரை எந்த பிரச்சனையும் இல்லாமல் சந்தோஷமாக சென்றது. நானும் முன்பு உள்ளதைப் போல உணர்ந்தேன். இனிமேல் வயிற்று வலி வராது என நினைத்தேன். ஆனால் நடந்ததோ நேர்மாறாக இருந்தது. மறுநாள் காலை மீண்டும் கடுமையான வயிற்று வலி வரத் தொடங்கியது. வலியால் அலறி துடிக்க இந்த முறையும் கணவர் மருத்துவமனைக்கு அழைத்து சென்றார். அங்கு சென்று பரிசோதிக்க மருத்துவரும் இவருக்கு சில பரிசோதனைகளும் அல்ட்ராசவுண்ட் எனப்படும் பரிசோதனையும் செய்ய வேண்டியுள்ளது. அதன் பிறகுதான் எதனால் வயிற்று வலி வருகிறது என்பதை பற்றி எங்களால் சொல்ல முடியும் என கூறி அனைத்து பரிசோதனைகளையும் செய்ய தொடங்கினார். அனைத்தும் முடிந்து என்னை காத்திருக்கும்படி கூறி நாங்களும் பரிசோதனையின் முடிவிற்காக காத்திருந்தோம். சிறிது நேரத்திலேயே எங்களை அழைத்த பெண் மருத்துவரும் எங்களை அமர வைத்து எங்களை பற்றி விசாரிக்க தொடங்கினார். எங்களின் பரிசோதனை முடிவுகளும் அவர் கையில் தான் இருந்தது. உங்களுக்கு எப்பொழுது திருமணம் நடந்தது? திருமணத்திற்கு முன்பு ஏதாவது பழக்கம் உள்ளதா என பல கேள்விகளை கேட்டுக்கொண்டிருந்தார். அனைத்திற்கும் பதில் சொல்லி கொண்டிருந்த கணவர் ஒரு கட்டத்தில் பரிசோதனை முடிவுகளை பற்றி கேட்க மருத்துவரும் சற்று குழப்பமான முகத்துடனே பேச ஆரம்பித்தார். அவர் பேச பேச எனது தலையில் இடியை விழுவது போல தோன்றியது. கணவருக்கு கோபத்தில் முகம் சிவக்கவும் ஆரம்பித்தது. மருத்துவர் கணவரிடம், பாருங்கள், உங்கள் மனைவி ஆறு மாதத்திற்கு முன்பு கருகலைப்பு செய்துள்ளார். அதன் விளைவாக தான் இப்பொழுது வயிற்று வலி உண்டாகியுள்ளது. இரண்டு மூன்று ஊசிகள் போட்டால் சரியாகிவிடும், ஒன்றும் பயப்பட வேண்டாம் என்றார். இதை கேட்டுக்கொண்டிருந்த கணவர் கணவரால் கோப கோபத்தில் அழும் நிலைக்கு வந்துவிட்டார். பின்பு எனக்கும் ஊசிகள் போடப்பட்டன. எனக்கு என்ன சொல்வதென்றே புரியாமல் அழுது கொண்டிருந்தேன். காரணம், என் கணவரை தவிர வேறு ஆண்களை நான் ஏறெடுத்து கூட பார்த்தது கிடையாது. துக்கம் தொண்டையை அடைக்க என் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என புரியாமல் வெகு நேரமாக அழுது கொண்டும் இருந்தேன். எனக்கு வேகமாக கத்தி அதெல்லாம் ஒன்றுமில்லை என்று சொல்ல வேண்டும் போல் தோன்றியது. ஆனால் என்னுள் இருந்த பலவீனத்தின் காரணமாக அமைதியாக அழ மட்டுமே முடிந்தது. இங்கிருந்த சில நர்சுகளும் என்னை பார்த்து அவர்களுக்குள்ளாகவே சிரித்து கொண்டிருந்தனர். இது எனக்கு இன்னும் அவமானத்தையும் அழுகையும் தந்தது. வெகு நேரமாக எதனால் அதே போல ரிப்போர்ட் வந்தது, நான் எப்பொழுது அதே போல ஒரு காரியத்தை செய்தோம் என்று துடித்து கொண்டிருந்தேன். சிகிச்சை முடிந்ததும் கணவர் என்னை வீட்டிற்கு அழைத்து சென்றார். வரும் வழியிலேயே எதுவும் பேசவில்லை. அவரின் அமைதியும் எனக்கு ஒருவித பயத்தை உண்டாக்கியது. நானாக எதுவும் பேசினால் கூட அவரின் பார்வை என்னை பயமுறுத்தியது. வீட்டிற்கு வந்ததும் நேராக அவரின் அம்மாவின் அறைக்கு தான் சென்றார். அங்கு என்ன பேசினாரோ தெரியவில்லை.
கோபமாக அறைக்கு வந்த மாமியார் என்னை பார்த்து கத்த ஆரம்பித்தார். உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தால் இதே போல காரியத்தை செய்துவிட்டு எனது மகனின் வாழ்க்கையை நாசமாக்க வந்திருப்பாய். நான் உன்னை எவ்வளவு நல்ல பெண் என்று நினைத்திருந்தேன். ஆனால் நீயோ இவ்வளவு மோசமானவளாகவும் கேடு கெட்டவளாகவும் இருந்திருப்பாய் என நினைத்து கூட நான் பார்க்கவில்லை. அமைதியாக இருந்து கொண்டு என்னென்ன காரியத்தை எல்லாம் செய்துவிட்டு வந்திருக்கிறாய். நல்ல வேளை கல்யாணமான மூன்று நாட்களிலேயே உன்னுடைய வண்டவாளம் வெளிச்சத்துக்கு வந்துவிட்டது. இதற்கு மேலும் நீ இங்கே இருக்க வேண்டாம். அப்படி இருந்தால் அது எங்களுக்கு தான் அவமானம். உனது அப்பா அம்மாவை வரச் சொல்லி சீக்கிரமாக இங்கிருந்து கிளம்பிவிடு என கத்தி கொண்டிருந்தார். நேற்று வரை மகள் போல என்று பாசமாக பேசிக் கொண்டிருந்தவர் இன்று இவ்வளவு ஆக்ரோஷமாக கத்துவதை பார்த்து அதிர்ச்சியாக தான் இருந்தது. நானும் ஒன்றும் பேச முடியாமல் அமைதியாக அழுது கொண்டிருந்தேன். எனது அப்பா அம்மாவையும் அவசரமாக வரச் சொல்ல சிறிது நேரத்திலேயே அவர்களும் பத பதட்டப்பட்டு வந்து சேர்ந்தனர். அப்பா அம்மாவை பார்த்த மாமியாருக்கு கோபம் இன்னும் அதிகமானது. அவர்களிடமும் சண்டையிட ஆரம்பித்தார். என்ன பிரச்சனை வந் என்ன என்ன பிள்ளையை வளர்த்திருக்கிறீர்கள்? பணம் இல்லை என்றாலும் நல்ல குடும்பமாக இருக்கும் என்றுதானே உங்கள் குடும்பத்தில் சம்மதம் வைத்துக் கொண்டோம். ஆனால் நீங்கள் இவ்வளவு கீழ்த்தனமான வேலையை செய்திருக்கிறீர்களே என்று நினைக்கவில்லை. உங்கள் மகள் மட்டும்தான் இதே போல செய்தாளா அல்லது அவளுக்கு நீங்களும் உடந்தையாக இருந்தீர்களா என கேள்விகளை கேட்டுக்கொண்டிருந்தார். அவர்களுக்கும் ஒன்றும் புரியாமல் பதறிப்போய் நிற்க பின்பு அனைத்து விஷயங்களையும் கூற அவர்கள் துடித்து போயினர். என் மகள் அப்படியெல்லாம் இருக்கவே மாட்டாள் என எனது அப்பாதான் கதறிக் கொண்டிருந்தார். என்னை பற்றி அம்மாவை விட அவருக்கு தான் அதிகமாக தெரியும். அவரின் அழுகையை பார்த்த நானே துடித்து போனேன். போதாத குறைக்கு கணவரின் அத்தையும் அவர் பங்கிற்கு மாமியாரிடம் எங்களை பற்றி குறை கூறி கொண்டு இருந்தார். அவருக்கு ஆரம்பத்திலிருந்தே எங்கள் வீட்டில் சம்மதம் வைத்துக் கொள்வது பிடிக்கவில்லை. எனது அம்மாவும் மாமியாரிடம் எவ்வளவு சொல்லியும் பார்த்தார். ஏதோ தவறு நடந்துள்ளது, நன்றாக விசாரித்து முடிவெடுங்கள் என்று. வேண்டுமென்றால் வேறு மருத்துவமனைக்கு சென்று நன்றாக பரிசோதிக்கலாம் என்று கூறி பார்த்தார்கள். ஆனால் மாமியாரோ எதையுமே கேட்கும் மனநிலையில் அப்பொழுது இல்லை. அந்த மருத்துவரை எங்களுக்கு பல வருடங்களாக தெரியும். நீங்கள் செய்வதில் நீங்கள் செய்வதெல்லாம் செய்துவிட்டு இப்பொழுது மருத்துவர் மீது பழியை போடுகிறீர்களா என கத்தத் தொடங்கினார். இதை அனைத்தையுமே எனது கணவர் அமைதியாக கேட்டுக்கொண்டுதான் இருந்தார். அவர் எங்களிடமும் மாமியாரிடமும் எதுவுமே பேசவில்லை. அதற்கு மேலும் அந்த வீட்டில் என்னை வைத்துக் கொள்ள மாமியார் விரும்பவில்லை. உடனடியாக உங்கள் மகளை அழைத்துச் செல்லுங்கள் என கத்திக் கொண்டிருந்தார். அதுவரை அமைதியாக நின்ற கணவர் என் அருகில் வந்து என் கையை பிடித்து எனது அப்பாவிடம், உங்கள் மகளை நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள். இதற்கு மேலும் இவளோடு வாழ எனக்கு விருப்பம் இல்லை. இன்னும் சில நாட்களில் விவாகரத்துக்கான ஏற்பாடு செய்து விடுகிறேன். தயவு செய்து இங்கிருந்து கிளம்பிச் சென்று விடுங்கள் என கோபமாக கூறினார். இதை கேட்டுக்கொண்டிருந்த எனது அப்பா என்ன நினைத்தாரோ தெரியவில்லை. பட்டென்று என் கணவரின் காலில் விழ முயற்சி செய்தார். இதை பார்த்து நான் உட்பட அனை அங்கிருந்த அனைவருமே பதறிதான் போனோம். பதறிப்போன கணவரும் அவரை தடுத்து நிறுத்தினார். பாருங்கள் மாமா, எனக்கு இதை விட்டால் வேறு வழி தெரியவில்லை. எனக்கும் மான மரியாதை உள்ளது. உங்கள் மகள் கல்யாணத்திற்கு முன்பே கருவை கலைத்தவள் என்று தெரிய வந்ததால் எனது குடும்பத்திற்கு என்று உள்ள மரியாதை சுத்தமாக போய்விடும். அதை தடுப்பதற்கு ஒரே வழி அவளை நான் விவாகரத்து செய்வது மட்டுமே. என்னை நீங்கள் தவறாக நினைக்க வேண்டாம் என்றும் கூறினார். எனது அப்பாவும் எனது மகள் அப்படி செய்திருக்க மாட்டாள், ஏதோ தவறு நடந்துள்ளது என கூறினார். அதற்கு கணவரும் அப்படியென்றால் ஒன்று செய்யுங்கள், தற்சமயம் இவளை உங்களுடன் அழைத்துச் சென்று விடுங்கள். உங்களுக்கு சில நாட்கள் வரை அவகாசம் தருகிறேன். உங்கள் மேல் தவறு இல்லை என்று நிரூபித்தால் அவளுடன் நான் சேர்ந்து வாழ தயாராக உள்ளேன். அப்படி இல்லை என்றால் விவாகரத்து செய்வதை தவிர எனக்கு வேறு வழியே இல்லை. என்னை மன்னித்து விடுங்கள். இப்பொழுது அவளை கூட்டிக் கொண்டு சென்று விடுங்கள் என கராராக கூறிவிட்டார். எனக்கும் அப்பா அம்மாவுக்கும் வேறு வழி இல்லை. ஒன்றும் பேச முடியாமல் அங்கிருந்து கிளம்பி பிறந்த வீட்டிற்கு வந்துவிட்டேன். இந்த விஷயம் கொஞ்சம் கொஞ்சமாக தெருவில் உள்ளவர்களுக்கும் தெரிய ஆரம்பித்தது. திருமணமான மூன்று நாளிலேயே விவாகரத்தாக போகிறாள் என்றும், திருமணத்திற்கு முன்பே வேறொருடன் தொடர்பு ஏற்பட்டு கர்ப்பமாக இருந்து கலைத்து விட்டாள் என்றும் பல பேர் பலவிதமாக பேசிக் கொண்டிருந்தனர். இதை கேட்டு எனது சகோதரர்களும் என் மேல் கோபப்பட ஆரம்பித்தனர். உன்னால் எங்களது மானமும் மரியாதையும் போய்விட்டது என கத்தி கொண்டிருந்தனர். இதற்கெல்லாம் காரணம் யார் என்ற கேள்விகளை கேட்டுக்கொண்டிருந்தனர். மாமியாரின் கேள்விகளுக்கே பதில் தெரியாத எனக்கு இவர்களின் கேள்விக்கு மட்டும் எப்படி பதில் தெரியும்? அப்பொழுதெல்லாம் அம்மாதான் அவர்கள் மேல் கோபப்பட்டு என்னை சமாதானப்படுத்தி வைத்தார். இரண்டு நாட்கள் வரை வீட்டில் வீட்டில் ஏதோ ஒன்றை இழந்தது போல அமைதியாக இருந்தது. மறுநாள் அப்பாவும் அம்மாவும் என்னிடம், நீ சீக்கிரம் தயாராக இரு, நாம் மருத்துவமனைக்கு சென்று மீண்டும் வேறு ஒரு மருத்துவரிடம் பரிசோதிக்கலாம் என கூறினார். நானும் மறுபேதும் கூறவில்லை. சொன்னது போலவே நானும் அவருடன் மருத்துவமனைக்கு சென்று விட்டேன். எனது அப்பாவிற்கும் அம்மாவிற்கும் என் மேல் அளவு கடந்த நம்பிக்கையும் இருந்தது. தனது மகள் அப்படிப்பட்ட காரியத்தை செய்திருக்கவே மாட்டாள் என்று. நாங்கள் மருத்துவமனைக்கு செல்லும் விஷயம் கணவருக்கும் மாமியாருக்கும் தெரிவிக்கப்பட்டது. அவர்களும் வேண்டா வெறுப்பாக மருத்துவமனைக்கு வந்தும் சேர்ந்தனர். அப்பொழுது கூட மாமியார் கணவரிடம், இது தேவையில்லாத வேலை, இன்னும் வேறு யாரிடம் காண்பிக்க வேண்டும், அவளை சீக்கிரமாக விவாகரத்து செய்துவிடு என வற்புறுத்தி கொண்டே இருந்தார். கணவரும் அமைதியாக கேட்டுக்கொண்டுதான் அமர்ந்திருந்தார். கணவருக்கும் ஏதோ ஒரு வகையில் தவறு நடந்திருக்குமோ என்ற நினைப்பும் இருந்தது. அதனால்தான் சொன்னவுடன் மறுபேதும் கூறாமல் மாமியாரை அழைத்து வந்துவிட்டார். எனக்கும் அனைத்து பரிசோதனைகளும் முடிந்து முடிவிற்காக காத்திருந்தோம். சிறிது நேரத்திலேயே ரிப்போர்ட்டும் வர மருத்துவர் எங்களை உள்ளே அழைத்தார். நாங்கள் அனைவருமே மருத்துவர் முன்பு நிற்க அவர் எங்களிடம், பயப்படும் அளவிற்கு ஒன்றுமில்லை, இது சாதாரணமாக சில உணவுகள் செரிக்காமல் போனதால் இதுபோல பிரச்சனை வருவது சகஜம்தான். அது மட்டுமல்லாது உங்கள் மகளுக்கு அல்சரும் உள்ளது, அதனால்தான் வயிற்று வலியால் அவதைப்பட்டு உள்ளார். சில நாட்கள் மருந்து மாத்திரைகளை எடுத்தால் பூரணமாக குணமடைந்துவிடும் என்றும் தெரிவித்தார். இதை கேட்ட நானும் எனது அப்பா அம்மாவும் சந்தோஷத்தால் அழுதே விட்டோம். மாமியாரும் கணவரும் குழப்பமாக அமர்ந்திருந்தனர். பின்பு அதே ரிப்போர்ட்டை வாங்கி கொண்டு எங்களையும் அழைத்து வந்து முன்பு காண்பித்த அதே மருத்துவரிடமும் காண்பித்தனர். அவர் எங்களை பார்த்ததுமே அவரின் முகம் மாறிப்போனதை கவனித்தோம். பிறகு எனது ரிப்போர்ட்டையும் பார்த்து அனைத்தும் சரியாக உள்ளது என்பது போல கூறினார். பிறகு சில நிமிடம் அமைதிக்கு பிறகு எனது கணவரை அழைத்து, தம்பி, எங்களின் பக்கம் இருந்து தவறு நடந்துவிட்டது. அன்று நீங்கள் வரும்பொழுது ஏற்கனவே ஒருவருக்கு எடுத்து வைத்திருந்த ரிப்போர்ட்டில் உங்களுடைய மனைவியின் பெயரை தவறுதலாக பணி செய்யும் பெண் ஒருவர் அச்சிட்டு விட்ட அச்சிட்டு விட்டார். அது எனக்கு தெரியாமல் உங்களிடம் தவறுதலாக கூறிவிட்டேன். அதன் பிறகு கூட உங்களை தொடர்பு கொள்ளலாம் என்று நினைக்கும் பொழுது உங்களை பற்றி எந்த விவரமும் தெரியவில்லை. அன்று நடந்ததற்கு என்னை மன்னித்து விடுங்கள். என்னால் உங்கள் குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பங்களுக்கும் நான் தான் காரணம். என்னை மன்னித்து விடுங்கள் என மீண்டும் மீண்டும் மன்னிப்பு கோரினார். இதை கேட்டுக்கொண்டிருந்த நானும் மற்றவர்களும் அதிர்ச்சி அடைந்தோம். கணவரும் கோபமாக மருத்துவரிடம், உங்கள் அலட்சியத்தால் எனது வாழ்க்கையை நான் இழந்திருப்பேனே. நாங்கள் அப்படியே விட்டிருந்தால் எனது மனைவியின் நிலைமையும் எனது நிலைமையும் என்ன ஆகியிருக்கும் என கத்தி கொண்டிருந்தார். பிறகு நான் தான் அவரை சமாதானம் செய்து வீட்டிற்கு அழைத்து வந்தேன். அப்பொழுது அனைவருக்கும் தெரிந்து போனது என்மேல் எந்த தவறும் இல்லை என்று. கணவரும் மாமியாரும் என்னிடம் பலமுறை மன்னிப்பும் கேட்டனர். நானும் அவர்களை மன்னித்தும் விட்டேன். ஏனென்றால் இதில் அவர்கள் மேல் எந்த தவறும் இல்லை. யாராக இருந்தாலும் அந்த நேரத்தில் அப்படித்தானே நடந்திருப்பார்கள். அதிலும் என் கணவர் கடைசி வரை என் மேல் சிறிதாக நம்பிக்கை இருந்ததால் மட்டுமே அனைத்து சாத்தியமானது. வேறு ஒருவராக இருந்திருந்தால் அன்றே விவாகரத்து கொடுத்துவிட்டு வேறு ஒரு பெண்ணையும் பார்த்திருப்பார். மீண்டும் இதே போல ஒரு கணவர் கிடைத்ததற்கு இறைவனுக்கு நான் நன்றியும் சொன்னேன்.